வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் கோயம்பேடு வளைவு சந்திப்பு சாலைக்கு விஜயகாந்த் சதுக்கம் என்ற பெயர் வைக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் சிவப்பு ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது பழனிக்கு பாத யாத்திரை வரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக ஒளிரும் குச்சிகள் மற்றும் ஐம்பதாயிரம் ஒளிரும் பட்டைகள் வழங்கப்படும் என்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் மதுரை அழகர்கோவிலில் இன்று முதல் பக்தர்களுக்கு இலவசமாக லட்டு பிரசாதம் வழங்குவதற்கான திட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார் தென் மாவட்டங்களில் இருபது லட்சம் குடும்பங்களுக்கு நிவாரண நிதி விநியோகம் தொடங்கப்பட்டுள்ளது மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை மீண்டும் திறக்கப்பட்டது கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார் நெல்லை தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மின் கட்டணத்தை அபராதத் தொகை இல்லாமல் செலுத்த வழங்கப்பட்ட கால அவகாசம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஆளுநரை சந்தித்தார் மேலும் போது நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக ஆளுநரிடம் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது கோவை பெங்களூரு இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார் நடிகர் விஜய் அவர்கள் நேற்று தூத்துக்குடி மற்றும் நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார் தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது வங்கி வாடிக்கையாளர்கள் தங்களது லாக்கரை புதுப்பிக்க இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் எஸ்சி பேருந்துகள் இனி கிளாம்பாக்கத்தில் இருந்தே புறப்படும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் இன்று இரவு ஏழு மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு மெரினா கடற்கரை உட்பட சாலை மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நெல்லை மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்விற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது அயோத்தியில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரமாண்டமாக கட்டப்பட்டுள்ள விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்துள்ளார் அயோத்தியில் ரயில் நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார் புத்தாண்டை ஒட்டி சென்னை மெரினாவில் இன்று இரவு எட்டு மணிக்கு மேல் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்படுவதாக சென்னை காவல்துறை அறிவித்துள்ளது தூத்துக்குடி நெல்லை உட்பட நான்கு மாவட்டங்களில் இன்று விலைக் கடைகள் வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் பொதுமக்களுக்கு அனுமதி என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி கிராமத்தில் விமர்சையாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆங்கில புத்தாண்டையொட்டி சென்னையிலிருந்து இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது மேலும் இக்கூட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் நிவாரண உதவிகள் நூறு சதவீதம் பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார் திருச்சியில் புதுப்பிக்கப்பட்ட விமான நிலைய முனையத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தருவதை முன்னிட்டு ஜனவரி இரண்டாம் தேதி வரை ட்ரோன் பறக்க திருச்சியில் தடை விதிக்கப்பட்டுள்ளது குரூப் ஃபோர் பிரிவில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான இரண்டாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு ஜனவரி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவேறுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்